ஹாய், நார்மலாக செய்யக்கூடிய சின்ன சின்ன எக்ஸசைஸ் மட்டும்தான் பண்ண போகிறேன். வேறு எந்த பெரிய வேலையும் எதுவும் பண்ணலை. சரிங்களா? இப்போ வந்து இந்த கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியானது தான் பண்ண போகிறோம். சரிங்களா? சரி, எல்லாமே ரொம்ப நேரம் பண்ணி போட முடியாது, வீடியோலேருந்து பெருசாக போகும். சிம்பிளாக போடுறோம். ரெண்டாவது, நம்ம இந்த செவுத்தோட ஒட்டி இந்த முதுகு பெண்டு இருக்கும். இந்த இடத்துல கேர்வ் மாதிரி இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இப்படி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கே இது மாதிரி இப்படி வளைஞ்சிருந்தது, இது ரொம்ப டவுனாக இப்படி வளைஞ்சிருந்தது. ஆனால் இப்போ இது பண்ணி தான் நம்ம அப்படி ரெடியானதுனால ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்கு. சரிங்களா? நல்லா செவுத்தோட உடம்பு சேர்த்து வச்சுக்கணும். சரிங்களா? சேர்த்து வச்சுட்டு எனக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் வராது, ஓகேங்களா? அதனால் இதை பார்த்துட்டு யோசிக்கக்கூடாது. இங்கே இந்த ரைட் சைடில் நான் எது வரைக்கும் கொண்டு வரேன் பார்த்தீங்கனாலே சேம் அதே மாதிரி லெஃப்ட்டு கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா லெஃப்டில் அவ்வளோ சுலபமாக எனக்கு வர கொஞ்சம் டைம் ஆகும். சேம் இதே ஒரு கேப் விட்டு 2-3 செட்டாவது ஒரு 30லேருந்து 40வது பண்ணிடுங்க. 50ன்னா கணக்கு. சரிங்களா? ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கையை சரியாக அசைக்காமல் இருந்தப்போ எனக்கு கை இவ்வளோ தான் வரும். இந்த இடத்துல மடக்கலாம் எல்லாம் பண்ணிக்கலாமே தவிர கை தூக்க ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. அப்புறம் இது பண்ணி தான் ரெடி ஆச்சு. சரிங்களா? இது ஏஜபிள் பர்சன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிங்கனாலும் கூட உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஷோல்டர் பெயின் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இந்த எக்ஸசைஸு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கொடுத்துட்றோம். பட் இந்த கையை தூக்க முடியலம்பாங்க. அது என்னன்னா நம்ம பயத்தினால வர்ற வலிக்கு தான் அதிகம். மற்றபடிக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் தாராளமாக உடற்பயிற்சியோடு நீங்கள் மருத்துவரை கண்டிப்பாக அணுகலாம். இந்த கை இருக்கு இல்லைங்களா, எனக்கே டாக்டர் அப்படி தான் சொன்னாங்க. இந்தா நம்ம ஒரு ரொட்டேஷனில் நம்ம கைகளெல்லாம் அசைக்கிறதுல ரொம்ப பலவீனமாயிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஒரு உடற்பயிற்சியாளராக இருந்து ஒரு விஷயத்த சொல்கிறக்கும், ஒரு பிரச்சனை உடம்புல இருந்து அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகி வெளியில் வந்தவங்க சொல்கிறக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த கையினுடைய இதை மெல்ல மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையை இங்கே கொண்டு வரணும். மெது மெதுவாக கொண்டு வாங்க. டெய்லியும் இங்கேருந்து இவ்வளோ வரட்டுமே, அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கேருந்து கொஞ்சம் இங்கே வரைக்கும் வாங்க. அதாவது தொடர்ந்து இது வரைக்கும் செய்ய முடிஞ்சது ஒரு தடவை செட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இது டெவலப் பண்ணி நீங்கள் அதை அப்படி கொண்டு வந்துக்கலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்பகத்தில் சரிபாதி ஒரு பக்கம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு ஒரு அப்படியே ஒரு ஒரு புடிமானமாக ஒரு குழந்தை எப்படி இப்படி ஒரு புடிமானமாக நம்ம சேர்த்தி வைக்கிறோம், அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டு வந்து விட்டு போயிடும். சரிங்களா? இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் ரொம்ப கனமாக இருந்தாலும் உங்களுக்கு அது பிரச்சனை தான். இப்போ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போது இந்த மார்பகத்தினுடைய அதிகப்படியான கனமாக இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப லேஸ் ஆகிடும். சரிங்களா? இந்த கிளாக் வைஸ் வந்து நம்ம இந்த கைகளோட இதில் நம்ம பண்ணும்போது இந்த கை நமக்கு வந்து ஆரோக்கியமான நிலையில் சரியான இதில் நம்மளுக்கு ரொட்டேஷன் ஆகி வருது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக அதுக்குண்டான ஒரு பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ வீடியோ வந்து நீங்கள் லென்த்தாக பண்ணி போடுங்கன்னா அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்குது. சரிங்களா? இப்போ இடையில எனக்கே சுகர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருந்தது. இன்க்ரீஸ் ஆகும்போது நான் அது வரைக்கும் நான் அவ்வளோ பெருசாக நான் இது பண்ணிக்கல. இடையில உடற்பயிற்சி ஆகட்டும், இது ஓடுறதாகட்டும், இதெல்லாமே ரொம்பவுமே நிறுத்திட்டேன். என்னென்னா முடியல, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன். அது நிறுத்துனதோட பிரச்சனை என்னாச்சுன்னா, இப்போது ஒரு 4-5 நாள் முன்னாடி போய் டெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு சுகரோட லெவல் 400 இருக்குது. சரிங்களா? உடனே மருத்துவர் அணுக சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக மருத்துவரை போய் பார்க்காம இருக்க போகிறதில்ல, பார்க்குறேன். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் நான் பார்க்குறேன். என்னென்னா என்னோடய சாப்பாட்டுடைய ஸ்டெடியூலை கரெக்ட் பண்ணிக்கணும். அதே சமயம் என்னோடய உடற்பயிற்சியை மேம்படுத்திக்கணும். எப்போவுமே இயங்கிட்டே இருந்த என்னுடைய உடல் அந்த தேவையான இயக்கத்தையும் கொடுக்காம அப்செட் ஆனாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த சுகரோட லெவலு நான் சாப்பிட்றதுலையும் நான் கொஞ்சம் இது பண்ணுறதுலையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு வந்தேன்னாக்கா நிச்சயமாக அது எனக்கான ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சரி இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொன்னால் அசால்ட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதாவது இப்போ நான் சொல்கிற விஷயம், நீங்கள் மருத்துவரை போய் பார்க்க மாட்டீங்களா, நீங்கள் இதையுமே பண்ணி ஏதாவது பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்டாக்கா, நான் டாக்டரை பார்க்காம இருக்க போகிறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத நான் கேட்டுக்கிட்டு உடற்பயிற்சியோடு அதில் ஒரு எஃபோர்ட் போட்டு அதே சமயம் சாப்பிட்ற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனித்து என்ன தயார்படுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீதி முயற்சியும் பயிற்சியும் நம்மளுடையது, மீதி இறைவனுடையது. சரிங்களா? இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் சிலதெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டியது சொல்ல வேண்டியதெல்லாம் ஒரு சில இதுகளில் நம்ம சொல்லிடணும். என்னோடய பெரும்பாலுமான இதுகளில் வந்து நான் கொஞ்சம் வெயிட்டு எப்படி எடுக்கிறத வந்து போட்டிருக்கேன். ஆனால் இது நீங்கள் வந்து இவங்க ஏன் வெயிட் எடுக்கிறத போடுறாங்க, இது என்ன ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு நினச்சி இது பண்ணுறாங்களான்னா நீங்கள் என்ன வேணாலும் நினைக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, அன்றாடம் நம்ம கைகளுக்கு அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவையாவது குறிப்பிட்ட வெயிட்டுகளை தூக்கணுங்கிற ஒரு பயிற்சி நம்ம வந்து வச்சுக்கணும். அதுக்காக இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வைக்காட்டியும் அந்தளவுக்கு ஏதோ ஒரு பொருளை தூக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து உங்களைய டெவலப் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்குன்னு இல்லை, சில விஷயங்களுக்கு நம்மளுக்கு வந்து பலம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சில விஷயங்களுக்கு பலம் வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு சேம் டைமில் 2 கையும் சமம் பண்ணி தூக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் ஒன்று, ஏற்கனவே நான் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததுனால நம்ம தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? என்னுடைய காயங்களெல்லாம் ஆறுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாலும் அது காயம் ஆற ஆறவே நான் கொஞ்சம் வெயிட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு தண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் ஓரளவு என்னால் சுமக்க முடியுது. சரிங்களா? உடற்பயிற்சிங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு விஷயத்தில் நம்மளைய மெருகேற்றுறது. சரிங்களா? அந்த மெருகேற்றலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். புரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கூடி வரும். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் மிஸ் பண்ணாதீங்க. அதே சமயம் நம்ம பண்ணுற சில உடற்பயிற்சிகள் நம்மளை ரொம்ப வலுப்படுத்தும். சரிங்களா? அதில் ஸ்ட்ரென்தனிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு பக்கம் ஏறுறோம் இறங்குறோம், அதுக்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது ஜஸ்ட்டு கம்மி தான். என்னென்னு கேட்டால் வீடியோ பண்ணிகிட்டே ஒன்று பண்ணிகிட்டு இருந்தேன்னா என்னால் முழு உடற்பயிற்சி பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம். ஓகேங்களா?